வணக்கம் நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து பனையை வச்சு மிக பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி, அதாவது பனையை வச்சே பெரிய ஒரு சாம்ராஜ்யம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் முத்துரஞ்சந்தையில் இருக்கிற கிட்டு பூங்காவில் இந்த கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் இந்த கண்காட்சி இருக்கும். பாருங்கள், முதலாவதே வந்து புழுக்கொடியில் ஆரம்பிக்குது. இது ஒடியல்மா பாருங்கள், என்ன விலையாண்டு பாருங்கள். இருநூறுவா கால் கிலோ பேக்கேஜ் இருநூறுவா. இதை வந்து தேங்காய் சீனியெல்லாம் போட்டு குழச்சி சாப்பிடுவாங்க.
அதுக்கு
இந்த கூடையை பாருங்கள், இந்த கூடை வந்து என்ன விலை அடிச்சிருக்கு, எண்ணூறுரூவா அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாமே வந்து கையால் கஷ்டப்பட்டு செய்யப்பட்ட பொருட்கள். உண்மையிலேயே காசை பார்க்கவே கூடாது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ வேலை பாருண்டு பாருங்கள். இதில் ஆயிரத்தி இருநூறுவா. இதே மாதிரி சின்ன கூடை ஒன்று இருக்குது பாருங்கள், இதோட விலையை பார்ப்போம். நானூறுரூவா அடிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ பொருட்கள் இருக்குன்னு பாருங்க, பனையால் செய்யப்பட்ட பொருட்கள். நூற்றி ஐம்பது ரூபா இந்த அகப்பை. ரெண்டாயிரத்தி இருநூறுவா அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து இது பணம் கேட்கண்டா என்ன விலை இது?
ஆ இது ஐம்பது கிராம் நானூறுரூவா. இது வருதுட்டாமா தட்டுப்பாடு.
ஐம்பது கிராம் நானூறுரூவா. பணம் கற்கண்டனே
ஐம்பது ரூபா நானூறுரூவா. என்ன ரெண்டு அது
ஒரு கிலோ எட்டாயிரம்.
தட்டுப்பாடு சார், வருதுட்டாமா.
ஆ
அது தேவையில்லை. தனி எல்லாம் நல்லது.
இது என்னக்கா இது? சும்மா இது மாதிரி ஏன்னா
இது என்ன கொட்டைப்பட்டி வேறு வேணாம். காசு உள்ள கரையெல்லாம் கிடக்கு, உள்ள கரையெல்லாம் கிடக்கு.
ஆ பா அடையா ஆ ஆ என்ன விலை இது?
இது மூடி, இது நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபாண்ணே.
இது படி எழுபது, விசிறி நூறு, முடிச்ச பத்தாட்டு எழுபது, இது இருநூற்றி ஐம்பது,
ஆ ஆ ஆ ஆ இருபத்தி ஏழு ரூபாண்ணே. ஆ ஆ
இந்த திருவாணி எழுபது, ஆ இருநூற்றி ஐம்பது, திருவாணி எழுபது, இது நூற்றி இருபது, இது எழுபது.
இருநூற்றி ஐம்பது ரூபா. இருநூற்றி ஐம்பது ரூபாண்ணே. இருபது ஆ ஆ
மாவிக்கிற படி மாவிக்கிற மாவிக்கிற படி பனங்கடி எழுபது, பனங்கடி ஒரு கிலோ ரெண்டாயிரம், ஒரு கிலோ ரெண்டாயிரம், ஒரு கிலோ ரெண்டாயிரம்.
மாவைக்கு எண்ணெய் இது படி என்ன? ஆ பாப்போம். ஒரு ரெண்டாயிரம்.
ஆ
இது தட்டுப்பட்டி. இது மாப்பிள்ளைக்கிற பட்டி தட்டுப்பட்டி.
ஆ ஆ இது என்ன விலை?
இது எழுநூறுரூவா, இது
எழுநூறு.
முந்நூறுரூவா. சின்ன ஜாஸ்தி இல்லை.
அடித்த விலையில் குறைச்சி போடுவீங்களா?
ஆ
அடித்த விலைங்க?
இது முந்நூறு தானே. இது நாங்கள் விலைக்கு தானே வாங்கினது.
ம். ஆ ஆ சரி சரி.
எழுநூறுரூவா.
ஆ ஆ
நாங்கள் வாங்கினதே அறுநூறுவாய்க்கு. உண்மையாக தானே? அப்போ கட்டாது.
சரி சரி, ஓகே.
இது ஐநூறுரூவா. வேறு என்னன்னு சொல்லு.
ம்.
இது கொஞ்சம் அப்படியெல்லாம் இருநூற்றம்பது ரூபா போட்டு தரலாம்.
ஆ ஆ சரி.
இது ஐம்பது தான் எடுத்துருக்கேன். வாய்ப்பை பொறுத்து இருக்கும்.
ஆ இல்லை இல்லை, அந்த கண்காட்சி எத்தனை மட்டும் கூட வார சனிக்கிழமை மட்டும்.
இது வார சனிக்கிழமை வாட்டி வார சனிக்கிழமை வாட்டி தான்.
ஆ சரி சரி சரி, ஓகே. நானூறுரூவா உண்டு.
தம்பி நானூறுரூவா இந்த கட்டை கூட சின்ன இது அஞ்சூறுரூவா.
இது அஞ்சூறுரூவா.
ம் அஞ்சூறுரூவா. இது ஆயிரத்தி இருநூறுவா.
ம் வேலைப்பாடு கொஞ்சம் கூடண்ணே என்ன?
இது ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா என்ன?
இருநூறு.
ஆயிரத்தி இது ஒடியல்மா என்ன?
ஒடியல்மா நூற்றி நாற்பது நூற்றி நூற்றி நாற்பது காக்கு.
என்ன விலை? கால் கிலோ என்ன? கால் கிலோ நூற்றி நாற்பது என்ன?
ஓ
ஆ ஆ ஆ எல்லாமே ஃபுல்லாக ஒடியல்மா தானே?
ஓ இது புழுக்கொடியல்மா.
இது புழுக்கொடியல்மா. என்ன விலை புழுக்கொடியல்மா? இருநூறுவா.
ஓ காப்புற காப்புற இருநூறுவா.
கால் கிலோ இருநூறு. அங்கால ஃபுல்லாக தானே மஞ்சள்?
இது புழுக்கொடி.
இது புழுக்கொடியல்மா.
ஆ கால் கிலோ நூற்றி ஐம்பது.
கால் கிலோ நூற்றி ஐம்பது.
ம் அது இந்த ரூபாய் ஆயிரம் ரூபாய்.
இதுவும் பன்னெண்டு தானே?
இது கம்பு.
ஆ ஆ ஆ
இது
ஆ விசிறி என்ன விலையாக்கா?
நூறுரூவா.
நூறுரூவா உண்டு.
ஓ
விசிறி நூறுரூவா. இதுகள் என்ன இந்த பேக்கில் சின்ன குட்டி?
இதுதான் பொட்டைப்பட்டி. அந்த அரை காட்டினேன் நூற்றி இருபது.
ஆ என்ன விலை சொன்னீங்க? நூற்றி இருபது.
அந்த முடிச்சிட்டு இப்படி மா விற்கிறது
இது எவ்வளோ? நெடியப்பத்தட்டை எவ்வளோ?
நூறு நூறுரூவா.
ஒன்று ஒன்று என்ன செட்டாண்டா ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ம்
ஒரு ஒரு செக்ஷன் செக்ஷனாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்கள், ஒரு ஒரு கடை கடையாக போட்டிருக்கு. பனை வெல்லம் எல்லாமே மருத்துவ சாமான் தான்.
என்ன பானியண்டா என்னென்ன? கருப்பணி பானி. ஆ ஆ இது பனையில் செஞ்ச தொப்பி தானே? இது என்ன விலை? இது முந்நூற்றி ஐம்பது.
பனை வெல்லம் பாருங்கள். இந்த பனை வெல்லம் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அது நல்ல ஒரு விஷயம் உண்டு.
கூட இது பனிப்பா நாட்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு சாமான் தான் சொல்கிறாங்க. அதாவது பனையிலேயே ஒரு மிக பிரம்மாண்டமான சாம்ராஜ்யம் அமைச்சு அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து பாருங்கள், கோப்பாய்த்துறை, அரியாலை, ஒரு அது இந்த ஒரு ஒரு இடங்களாக வந்து அவங்க செஞ்சுருக்கிறாங்க. சுத்தமான பனை வெல்லம்.
அறுநூறுவா நூற்றி ஐம்பது
இந்த கூடையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கூடை வடியாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த பைக்கை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இவ்வளவு வந்து இந்த இது வந்து செய்கிற இதெல்லாம் மிஷினால் செய்யப்பட்டதில்லை, கையால் செய்யப்பட்ட பொருட்கள். மேலே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் விலையும் இருக்கும். விலை ஆகப்பெரிய விலையண்டில்லை சொல்ல, ஆனால் வந்து எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இயற்கையாக ஒரு பார்க்கவே அந்த கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்க. விலை முந்நூற்றம்பது ரூபா பாருங்கள். முழுக்கல இவ்வளோ விஷயங்களும் பாருங்கள். பனையில் வந்து இவ்வளோ பொருட்களை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது ஒரு பனை சாம்ராஜ்யம். இங்கே இந்த குட்டி பேக்கை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஹேண்ட்பேக் மாதிரி சின்ன சிப்பெல்லாம் இருக்குது பாருங்களேன். சிப்பெல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இவ்வளோ பொருட்கள் இருக்குது. எல்லாமே பனையால் செய்யப்பட்ட பொருட்கள் தான். கரண்டியை பார்த்தீங்களா? கரண்டி ஒன்றையுமே விட்டு வைக்கல, எல்லாமே செஞ்சுருக்காங்க பனையில். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த கூடாரமே வந்து பனையால் செய்யப்பட்ட கூடாரம் எப்படி அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கெல்லாம் எவ்வளோ டைம் எடுத்துருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலே வந்து மக்களை நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணணும். இது வந்து முத்திரஞ்சந்தையில் இருக்கிற கிட்டு பூங்காயில் இந்த கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் பொருட்களையும் வந்து கொள்வனம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளவு அழகாக வந்து செஞ்சுருக்காங்க பனை மரத்தில். பனை மரத்தை வச்சு, பனை ஓலையை வச்சு, பனம் பழத்தை வச்சு எல்லாத்தையும் வச்சு அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு இயற்கையான பொருட்கள்ன்றதை விட அது ஒரு ஒரு மருத்துவ குணம் ஒன்று இருக்கும். இங்கெல்லாம் போய் பார்ப்போம் வாங்க. அழகான கூடையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க.
இந்த கூடையை பாருங்கள், எவ்வளோ வேலைப்பாடுண்டு.
என்ன விலை? எழுநூற்றம்பது ரூபா.
சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த இது பாருங்கள், சின்ன பிள்ளைய விளையாடக்கூடிய சின்ன பிள்ளைய விளையாடுறதுக்காண்டியும் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன சின்ன கூடைகள், சின்ன சின்ன இதுகள் எல்லாமே கையால் பார்த்து பக்குவமாக செய்யப்பட்ட பொருட்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள் இந்த கண்காட்சியை வந்து. முத்திரஞ்சந்தையில் இருக்கிற கிட்டு பூங்காவில் இந்த கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி வருகின்ற இருபத்தாறாம் தேதி மட்டும் இந்த கண்காட்சி நடைபெறும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். இந்த சின்ன பிள்ளைகள்லாம் பாருங்கள், தொப்பி எல்லாமே இருக்குது பாருங்கள், எவ்வளவோ பொருட்கள் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்படி இருக்கும். செம கண்காட்சி ஒன்று, மிஸ் பண்ணிடாதீங்க.
இது என்ன சாமான் இது? சாமான் சாமான் பனை.
செம போஷா பார்த்தீங்களா? பனையில் செஞ்ச பாயெல்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. பனை விசிறி, சுளகு, அவ்வளோ பொருட்கள். இந்த சுளகு வந்து எழுநூறுவா. நான் பார்க்க நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது கண்ணுக்கு பார்க்குறதுக்கு. இந்த கரண்டிகளை பாருங்கள், எவ்வளோ விதம் விதமாக செஞ்சுருக்காங்க. பெரிய விலையில் எல்லாமே இருநூற்றம்பது ரூபா அப்படி தான் போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா. தொப்பியை பாருங்கள், பனையால் செஞ்ச தொப்பி. இந்த கரண்டியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி செதுக்கி எடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது பனம்பழம்,
இது பனங்களி என்ன?
பனம் பானம்.
என்ன சாமான்? ஆ, என்ன சார் அது?
இந்த பனம்பழத்தை பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு பனம்பழம் கொண்டு பாருங்க. இந்த வீடியோவில் பார்க்க சின்ன பழமாக இருக்குது, ஒன்று நான் நினைக்கிறேன் அஞ்சு கிலோ வரும் நினைக்கிறேன். பெரிய பனம்பழம். இந்த வீடியோவில் காட்ட வந்து சின்ன மாதிரி காட்டுது, பெரிய பனம்பழம்.
இதுக்கையும் வேறு லெவலில் இருக்குது பொருட்கள் எல்லாம். எல்லாமே பனையால் செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இவ்வளோ விதம் விதமாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த நீத்துப்பட்டியை பாருங்கள், எத்தனை விதங்களை செஞ்சுருக்காங்கண்டு. கோழி கூடு மாதிரி சின்ன என்ன உரிய.
இருநூறுவா.